ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. வென்றி விடை உடன்கீழ் அடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மன்கலி அன்னி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே. வென்றி விடை உடன்கீழ் அடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மன் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே. வென்றி விடை உடன் கீழ் அடர்த்த அடிகளை. நப்பின்னை பிராட்டிக்காக எப்பொழுதுமே வெற்றியே வாடிக்கையாக கொண்ட 7 எருதுகளை அடர்த்த இந்த பெருமானை தான் வென்றி விடை. வென்றினா எப்பயுமே ஜெயிக்கிறங்கிற தன்மை, விடைன்னா எருதுகள், விடை உடன் ஏழு அடர்த்த 7 எருதுகளை அடக்கிய அடிகள். யாருக்காக? நப்பின்னை பிராட்டி மனம் புரிவதற்காக. இப்படியாச்சா அந்த திருமாலை பற்றி மன்றில் மலிபுகழ், இந்த உலகம் பக்கம் மலிந்திருக்கிறது அவரோட புகழ். உலகம் முழுக்க எல்லாரும் பேசுகிறா திருமங்கையாழ்வாரை பற்றி. மன்றில் மலிபுகழ் மங்கை மண், திருமங்கை மன்னன், மங்கை மன்னன் போட்டிருக்கா, அது மண் மங்கை மண் திருமங்கை மன்னன். கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் சொல் அருளி செய்த இந்த அருளி செய்த சொல்லுங்கிற இந்த அருளி செய்த இந்த அருளி செயல். வென்றி விடை உடன்கீழ் நடத்த அடிகளை மன்றில் மலி புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல். அர்த்தம் ஆயிடுச்சு. ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர். ஒன்று நின்ற ஒன்பதும் 9 + 1 10 பாசுரங்கள், 10 பாசுரங்களையும் உரைப்பவர் தங்கள் மேல். அப்படி உரைப்பவர்கள் மேலே என்றும் நில்லா வினை ஒன்றும், எப்பொழுதும் ஒரு வினை கூட நிற்காதுன்னு அர்த்தம். என்றும் நில்லா வினை ஒன்றும் ஆயிடுத்தா. என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில், உண்மையை சொல்லட்டுமா? உண்மையை சொல்லி உண்மையை சொல்ல போனால் உலகிலே என்றும் நில்லா வினை ஒன்றும், இந்த உலகத்திலேயே வினை இல்லாமல் போயிடுமா? எப்படி புரிஞ்சுங்களா? இதை சொல்கிறவங்களுக்கு மாத்திரம் வினை இல்லாமல் போகாது. அவர்கள் இருக்கிற உலகத்தில் கூட எல்லா வினைகளும் நிற்காமல் போய்விடும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ரொம்ப விசேஷமாக இருக்கிற பாருங்க. கடைசியில் சொல்லில் உலகிலேன்னு எழுதியிருக்கிறது எதுக்குன்னா, சொல்லில் சொல்லப்போனால் உலகிலே என்றும் நில்லா வினை ஒன்றும். முதல்ல உரைப்பவர்கள் தங்கள் மேல்தான் என்றும் நில்லா வினை ஒன்றும். அப்புறம் சொல்லில் சொல்லப்போனால் உலகிலே என்றும் நில்லா வினை ஒன்றும் பாசுரத்தை முடிக்கிறார். அருமையான இந்த பலஸ்ருதி ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வென்றி விடை உடன் ஏழ் அடர்த்த அடிகளை மன்றில் மலிபுகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்று நின்ற ஒன்பதும் உரைப்பவர் தங்கள் மேல் என்றும் நில்லா வினை ஒன்றும் சொல்லில் உலகிலே. இங்கே படிக்கிற போது மன்றில் மலி புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல், அந்த மங்கை மண்ணை சேர்த்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. என்றும் நில்லா வினை ஒன்றும் அங்கே நிறுத்திட்டு சொல்லில் உலகிலே, சொல்லப்போனால் உலகத்திலேயே வினைகள் ஏதும் இருக்காது. ரொம்ப நல்ல பாசுரம் இது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.